நான் மேருக்கு பேருக்கு பழமாதிரி கடற்கர சங்கத்தின் தலைவர் ராமநாட்சி நாங்கள் கடற்கரையில் நடுக தொடுக்கியது புதிய போட்டுகளுங்க போட்டுகள் கடலுக்கு போகல ஓய்வெதைக்கு இந்த பள்ளம் அப்படி அடைஞ்சி வந்து கொண்டு வர எங்களே அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும் பார்த்து ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிறது அவங்களை ஆகிறாங்க அப்போ அந்த வகையில் இந்த போட்காரரை எல்லாரும் கிளியராக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சந்தத்தை அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிக்கிறாங்க மீன்பிடித்தன கிளம்பொலிசு கிராம சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிக்கிறாங்க அறிவித்த எல்லாரும் கூடியவங்க வந்து கண்டித்த வண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை

இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துனாங்க ஆனால் அந்த சாப்பாடு வந்தாது ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறக்க அவங்க கேட்டு கொண்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு அனுமதிக்காக பொலிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும் அவங்கள அனுமதி கிடைச்சோம்னா நாங்கள் எங்களால் முடியும் எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்ய முடியும் சின்ன பிள்ளைலாம் இப்போ குடிச்சு சாப்பிடுவோம் பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல அப்போ பெரிய சூழல் இருக்கும்